ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம சொய்யான் தான் சுட போகிறோம். அந்த சொய்யான் வந்து சுழியன் அந்த மாதிரி ஊருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு உள்ளே வைக்கிறதுக்காக வாழைப்பழத்தில் செய்யக்கூடிய பனானா மால்ட்டு செய்கிறோம்ல, அந்த மால்ட்டோட பேஸு தான் வச்சு வைக்க போகிறோம். பூரணத்துக்கு பதிலாக பருப்பு சொய்யான்னு சொல்லுவாங்க. நாம் வந்து இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி சாக்லேட் பதத்துக்கு இருக்குது. இது செஞ்சு ஒரு மாதம் ஆயிடுச்சு, நல்லாவே இருக்குது, கெட்டு போகலை. நம்ம வெளியிலேயே வைக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் இன்னும் அப்படியே இருக்குது, குறையாமல் எந்த விதமான மாற்றமும் இல்லை, கெட்டும் போகலை. அந்த அளவுக்கு இது சாக்லேட் பதத்துக்கு இருக்குது. அதனால் இதை பயன்படுத்தி நம்ம சொய்யான் சுட போகிறோம். இதை தான் நடுவில் நம்ம உள்ள பேஸாக பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். வாங்க, இதுக்கு தேவையான மாவு நம்ம கரைச்சிக்கலாம் சொய்யான் சுடுறதுக்கு. சொய்யானுக்கு தேவையானது நம்ம ஒரு 100 கிராம் அளவுக்கு மட்டும் மைதா மாவு எடுத்துருக்குறோம். ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டிருக்கிறோம், உப்பு. கொஞ்சமாக நம்ம இட்லி சோடா சேர்த்துருக்குறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு காட்டுறேன். அதேமாரி நம்ம சொய்யாம் சுடுறதுக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி உருண்டைகளை உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம மைதா மாவை இந்த அளவுக்கு நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிட்டோம். அப்போ தான் நம்ம இந்த உருண்டைகளை அதில் நினச்சி நம்ம போடுறது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம பனானா மால்ட் பேஸை இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிட்டோம். இது வந்து பூரணத்துக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு வைக்க போகிறோம். அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது இல்லாத குழந்தைங்க எப்பயுமே இனிப்பு தான் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழங்களை வச்சு நம்ம இந்த மாதிரி மால்ட் பேஸ் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சாக்லேட் ஸ்டஃபிங் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மீதி இன்னும் இவ்வளோ இருக்குது. நம்ம இது வந்து சப்பாத்தி ரோலில் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து வாழைப்பழத்தில் மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய செடியில் நம்ம கொய்யா பழம் கிடச்சாலும் சரி, இந்த மாதிரி மால்ட் ரெடி பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி முக்கால் பதத்துலேயே எடுத்துக்கணும். நம்ம அந்த பவுட்ரு பேஸ் வர மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டான கண்டிஷனில் எடுத்துக்கணும். எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்ருக்கு. நம்ம இப்போ இதை நினச்சி போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இந்த உருண்டைகளை இந்த மாதிரி போட்டு நம்ம சொய்யா எப்படி சுடுவோமோ அதே தான் நம்ம பருப்பு உருண்டைக்கு பதிலாக இந்த மாதிரி மால்ட் பேஸ்ட் போட போகிறோம், அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாமே நினச்சி எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா நிறையா எண்ணெய் பொரிச்சு பொரிச்சு அதே எண்ணெயை நம்ம மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் கம்மியாக சேர்த்துருக்குறேன்.
உங்களுக்கு இந்த மாதிரி மைதா பிடிக்கலைனாக்கா நீங்கள் கோதுமை மாவு கூட கரைச்சிக்கோங்க. நான் எப்பவும் கோதுமை மாவில் தான் செய்வேன். இப்போ மைதா வீட்டில் இருந்ததுனால அதை யூஸ் பண்ணுறேன். திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். எதனாலன்னா நான் எண்ணெய் அதிகமாக அந்த பயன்படுத்தின எண்ணெயை பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுனால கம்மியாக மட்டும் போட்டிருக்கிறேன். எண்ணெய் ஏன்னா அதே எண்ணெயை பொரித்து பொரித்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால அது உடம்புக்கு ஹெல்தி இல்லை, அதனால தான். இதேமாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சொயா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா சொயாவுமே செஞ்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், சாப்பிட்றதுக்கும் இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸியாக சாக்லேட் மாதிரி நம்ம பனானா ஸ்டஃபிங் இருக்குது. சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லாவே இருக்குது. எல்லாருக்குமே இந்த டேஸ்ட் பிடிக்கும். இதேமாதிரி நீங்கள் பீட்ரூட் அந்த மாதிரி குழந்தைங்க எதெல்லாம் சாப்பிட மாட்டேங்குதோ, கேரட் அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி செஞ்சு உள்ளே வச்சு நீங்கள் இந்த மாதிரி சொயா மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்டுக்குவாங்க. மைதா விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் கோதுமை மாவு, நம்ம இட்லி மாவு, இந்த மாதிரி எந்த மாவில் வேணாலும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாவு பிடி இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆனால் உள்ள ஹெல்த்தியான பழங்களை வச்சு செய்யக்கூடிய இந்த மால்ட் பேஸ் மாதிரி செஞ்சு உருண்டைகளாக உருட்டி நீங்கள் போட்டு செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்களும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. நான் செஞ்ச இந்த வாழைப்பழம் மால்ட்டில் சொயா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.